நாலு வருஷமா திமுக அரசு எந்த திட்டமும் கொண்டு வரல, குப்பை எடுக்கிறது இல்ல. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா பக்கம் நோய் வரும், மழை வந்துச்சு நோய் வரும். தடுப்பு மருந்து எங்கேயுமே பிளீச்சிங் பவுடர் போடுறது இல்ல, தடுப்பு மருந்தே இல்லை. இது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்ல, எந்த வேலையும் நடக்கிறது இல்ல. நீங்க கண்டிப்பா இந்த ரோடெல்லாம் சரி செய்யல, நடவடிக்கை எடுக்கல, குடிநீர் சரியா வழங்கலைன்னா கண்டிப்பாக பத்து நாள் பாப்பா, அதுக்கு பின்னால் மிகப்பெரிய போராட்டம் அதிமுக சார்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் மக்களுக்காக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை மாவட்ட ஆட்சித்தலைவரை எங்களது எதிர்க்கட்சி தலைவர், எங்களது கழகத்துடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் ஆணையின்படி, வழிகாட்டுதலின்படி இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து பொதுமக்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அடிப்படை திட்டங்களை நிறைவேற்ற கோரி நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் இன்றைக்கு நேரடியாக கலெக்டரை, மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தோம். இதில் குறிப்பாக கோவை மாநகராட்சியிலே, மாநகராட்சி மட்டுமல்ல பேரூராட்சி எல்லா பக்கம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான வரி உயர்வு, அதே போல மின் கட்டண உயர்வெல்லாம் உங்களுக்கு நடந்தது தெரியும். பொதுமக்கள் அதில் மிக சிரமத்தில் இருக்கிறார்கள். இன்றைக்கு மீண்டும் ஆறு சதவீதம் சொத்து வரி உயர்வு, அதே போல கோவை மாநகராட்சியிலே தனியாக தீர்மானம் போட்டு மூணு சதவீதம் வரி உயர்வு, அதே போல சொத்துக்களுக்கும் வீடுகளுக்கும் அதே போல குப்பையிலிருந்து எல்லாத்துக்கும் வரி உயர்வு மட்டுமல்ல அபராத வரி இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனைத்து சாலைகளும் இன்னைக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, எல்லா பக்கம் தண்ணி தேங்கி இருக்குது. அந்த தண்ணி தேங்கும் பொழுது பொதுமக்கள் நடக்கும் பொழுதோ வாகனங்கள் டூ வீலர் செல்லும் போதோ அந்த குழி எவ்வளவு ஆழம் என்று தெரியாது. ஆகவே நிறைய பேர் விழுந்து பார்த்தீங்கன்னா கை எல்லாம் காலெல்லாம் சேதம் அடைந்து உயிருக்கு ஆபத்து ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அந்த சாலைகளை உடனடியாக செப்பனிட வேண்டும் என்று கோரிக்கை, முக்கியமான கோரிக்கையாக வைத்திருக்கோம். அதே போல இந்த மழை வருகின்ற நேரத்தில் குளத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்க்காலெல்லாம் உடனடியாக மழைக்கு முன்னாடி சுத்தப்படுத்தி இருக்க வேண்டும், தூர்வாரி இருக்க வேண்டும். அதையெல்லாம் சரியாக செய்யவில்லை. நான் இரண்டு நாட்களுக்கு முன்னாக கூட சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்டையும் நாங்கள் பேசியிருக்கோம். நாங்கள்லாம் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் அதையும் சரியாக செய்யாத காரணத்தில் உடனடியாக செய்ய வேண்டும். நோயலாத்துல தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இது சரியான முறையில் தண்ணி வந்து மழை வரும்போது ஏதாவது ஒரு சூழ்நிலையில தான் எப்பாவது அது வரும். நல்ல மழை பெய்யும் போது தான் வரும். பருவ காலத்துலையும் கூட மழை பெய்யும் கூட சில டைம் வராமல் போயிடும். நாலு வருஷமா திமுக அரசு எந்த திட்டமும் கொண்டு வரல. ஆனால் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்ட திட்டங்களை முடிக்காமல் இருக்காங்க. அதை வேகமாக முடிக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கை. மேற்கு புற வழிச்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு செகண்ட் ஒன்று ஃபேஸ் சென்றே போகல, அதையெல்லாம் வேகமாக முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை. குப்பை எடுக்கிறது இல்லை. அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் நோய் வரும், மழை வந்துச்சு நோய் வரும். தடுப்பு மருந்து எங்கேயுமே பிளீச்சிங் பவுடர் போடுறது இல்லை, தடுப்பு மருந்தே இல்லை. நம்ம இருக்கும்போது எத்தனை லாரி வச்சு அடிச்சு எல்லாம் பண்ணோம், அதெல்லாம் எதுவுமே செய்யறது இல்லை. இது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை, எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. இந்த இதெல்லாம் இந்த கோரிக்கையெல்லாம் உடனடியாக மழை பெஞ்சிட்டு இருக்குது, நிறைய மக்கள் பாதிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோரிக்கையெல்லாம் செய்யவில்லை என்றால் அதிகபட்சமாக ஒரு பத்து நாட்கள் கண்டிப்பா கார்பரேஷன், ஏன்னா மாநகராட்சி தான் இன்னைக்கு மோசமா இருக்கு, ரோடு பூரா மோசமா இருக்கு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நான் கூடுதல் நிதி வேணும் சட்டமன்றத்தில் கேட்டிருக்கிறோம். நீங்க கண்டிப்பா இந்த ரோடெல்லாம் சரி செய்யல, இந்த நடவடிக்கை எடுக்கல, குடிநீர் சரியா வழங்கலைன்னா கண்டிப்பாக பத்து நாள் பாப்பா, அதுக்கு பின்னால் மிகப்பெரிய போராட்டம் அதிமுக சார்பாக புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் மக்களுக்காக நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சார், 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 இப்போ சட்ட கோவை மாவட்டத்தில் சட்டவிரோத மது விற்பனை அதிகரிச்சிருக்கு. இப்போ சரவணம்பட்டி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா காளப்பட்டி சாலையில் கூட இன்னைக்கு காலையில் கூட காலையில் ஆறு மணிக்கு மது அருந்த போனவர் தற்பொழுது மர்மமான முறையில் இறந்திருக்கிறாரு. அதுவும் அந்த கடையும் வந்து அனுமதி இல்லாத பார் அப்படின்னு தகவல் வந்திருக்கு.
அதான் நீங்களே சொல்றீங்க, அவங்க வந்து அந்த அனுமதிக்கு பாருக்கு அனுமதி இல்லை, அதே போல மரும இறந்திருக்காங்க. கண்டிப்பாக இந்த இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, கண்டிப்பா அது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கெங்க வந்து லைசன்ஸ் இல்லாமல் அது இயங்குதோ அந்த பார்கள் ரத்து செய்ய வேண்டும். அதே போல இன்றைக்கு அனுமதி இல்லாம எங்க விற்கப்படுதோ அது என்ன பார்த்து ஒரு உயிரே போயிருக்கு, உடனடியாக அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.